வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஃப்ஜே அண்ட் then Viyana இவங்க ரெண்டு பேரும் எப்போ ஒன்று சேர்ந்தாங்களோ அப்போ இருந்து எல்லாருமே நோட் பண்ணுறாங்க அப்படின்னு அழகாக தெரியுது. Amit வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆ எஃப்ஜே கூட நீ சுற்றிட்டு இருந்தால் இந்த மாதிரி தான் நடக்கும், வேறு எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்ருப்பாரு. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Viyana and then Amit வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. Viyana வந்து நான் வந்து என்ன பண்ணேன், நான் தப்பு பண்ணேனா அப்படின்னா, ஆமாம் நீ பண்ணதெல்லாம் பூரா தப்பு தான், கிளாஸ்க்கு ஒழுங்காக வர மாட்டேன்ற, ஒழுங்காக ட்ரெஸ் பண்ண மாட்டேன்ற, என் ஷூவை எடுத்து ஒளிச்சு வைக்கிற, அதுக்கப்புறம் அது என்னது ஏதோ லெட்டரில் டர்ரு புர்ரு மூஞ்சி என்னது இது அப்படின்னு, இல்லை சார் ரைமிங்கில் வந்துச்சு அப்படின்னு அது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் அந்த லெட்டரில் இருக்கிறத பற்றி கேட்குறாரு. இல்லை அது ரைமிங்காக வரணுன்றதுக்காக அந்த மாதிரி எழுதுறது, சரி விடுங்க அதுக்கு தானே இப்போ சாரி கேட்டுட்ருக்கேன், விடுங்க ஏன் திரும்ப திரும்ப அதை பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அமித்தை வந்து சொல்கிறாங்க. சார் எனக்கு கூட யாருமே சேர மாட்டேன்றாங்க, எல்லாம் ராஜா ராணி விளாட்றாங்க பாருங்கள், என்னை வந்து சேர்த்துக்கவே மாட்டேன்றாங்க. ஆமாம் உன்னை எப்படி சேர்த்துக்குவாங்க, நீ வந்து பண்ணுற சேட்டைக்கு உன்னை கூட யாருமே சேர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி Viyana வந்து கலாய்ச்சி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி திருக்குறள் கூட சொல்லலை, இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு திருக்குறள் வந்து சொன்னாங்க, Viyana வந்து சொல்லலை அப்படின்ற பட்சத்தில், ஏன்னா அவங்க வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க படிக்கவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்க அதை சொல்கிறாங்க. Viyana லைக் நான் இன்றைக்கி வந்து திருக்குறள் படித்து நாளைக்கு நான் வந்து ஒப்பிக்க போகிறேன், நான் இன்றைக்கி சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து நீ அசிஸ்டன்ட் வார்டன் கூட சுற்றி இருந்தால் வேறு எப்போ நீ படிப்ப அப்படின்ற மாதிரி டக்குன்னு கலாய்ச்சி விட்ருப்பாரு. So Viyana and then F J அடிக்கடி ஒன்றா தெரிகிறது எல்லாருக்குமே தெரியும் இப்போது வீட்டுக்குள்ளே. ஸோ Amit வந்து டைம் பார்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நறுக்குன்னு ஒன்று சொல்லி விட்டார். அதுக்கப்புறம் Viyana வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நான் படித்து சொல்லிவிடுவேன், அஞ்சு திருக்குறள் சொல்லிவிடுவேன், நாளைக்கு கிளாஸில் பாருங்கள் நான் இப்போ படிக்கிறேன்ற மாதிரி புக்கை வச்சு படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அண்ட் then Raja Rani விளாட்றாங்க, இது விளாட்றாங்க, அது விளாட்றாங்க, ஆனால் என்ன சேர்த்துக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. I like அந்த கேரக்டராக ஃபீல் பண்ணாங்க. ஆக்சுவலாக வியன் ஆக்சுவல் Viyana வந்து ஃபீல் பண்ணல, அவங்க வந்து இன்னும் கேமில் தான் இருக்காங்க, அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டுன்னு பேர் எடுத்திருக்காங்க. ஸோ இது எப்படி வெளியே வந்திருக்கு, and then Vijay Sethupathi sir இதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.